எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நாட்டு குதிரைகளை காப்போம், அழிவிலிருந்து மீட்டு எடுப்போம். இந்த நாட்டு குதிரை குட்டி ஒரு ஏழு மாதம் இருக்கும், சரியாக தெரிய வரல, ஒரு ஏழு மாதம் இருக்கும். சுழி சுத்தம், கடி இல்லை, உதல்ல, பெண் குதிரை. இது இருக்கிறது தாராபுரம், அதாவது நம்ம பழனி பக்கத்தில் தாராபுரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்க. நான் ஏற்கனவே பாருங்கள் ஒரு சிந்தி ரக குதிரைன்னு போட்டிருந்தேன், இதுவும் அவர்கிட்ட தான் இருக்குது. இந்த குதிரையும் விற்பனை. இதுவும் பத்தாயிரரூபா விலை சொல்கிறாரு. இது நல்லா ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு இன்ச்சு வளரக்கூடிய குதிரை. அவர் நம்பர் தரேன், நீங்களே நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வாங்க. குதிரை நல்லா இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.